Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. தான் வீட்டை விட்டு செல்லப் போவதை பற்றி கோபியிடம் சொல்லிவிட்டு வேகமாக அறைக்குள் வந்த அஸ்வினின் மனதில் பாரம் கூடி போய் இருந்தது. ஏன் மாமா, நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றப்ப கூட என்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும்னு உங்களுக்கு தோணலையா? அவ்வளவு வேண்டாதவனா ஆகிட்டேனே நான். உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச அன்பு நான் எதிர்பார்க்காதது. அதே போல இப்போ உங்க வெறுப்பையும் நான் எதிர்பார்க்கல. ரொம்ப வலிக்குது மாமா. கண்களை இறுக மூடி எச்சில் கூட்டி விழுங்கி தன்னை கட்டுப்படுத்த முயற்சி கொண்டிருந்தான் அஸ்வின். பரவாயில்ல மாமா, நான் வருத்தப்பட மாட்டேன். நீங்க ரிதி கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க அன்னைக்கு கேட்ட மாதிரி நான் யார் உங்களுக்கு? எனக்கு உங்ககிட்ட என்ன உரிமை இருக்கு? இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் ரிதன்யாவுக்கு மட்டும்தான் உங்க மேல எல்லா உரிமையும் இருக்கு. நான் தான் புரியாம நடந்துகிட்டேன். இனி உங்க லைஃப்ல நான் குறுக்க வர மாட்டேன். உங்களை எப்பவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எவ்வளவுதான் அடக்கி வைத்திருந்தாலும் கண்ணீர் அவன் கண்களை தாண்டி வந்துவிட்டது. மௌனமாக எல்லாவற்றையும் எடுத்து பேக் செய்ய ஆரம்பித்தான். அவனும் கோபியும் இருக்கும் புகைப்படம் சுவரில் இருக்க அதனை எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். நீங்க என்ன வெறுத்தாலும் என்னால உங்களை வெறுக்க முடியலையே மாமா, வாய் விட்டே கூறியவன் அதற்கு மேல் முடியாது என்பதை போல் கதறிவிட்டான். நீங்க என்னை வெறுக்கிறதுக்கு காரணம் அவதான். அவ மட்டும்தான். அவ ஏன் நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்தா? அவ வராமலே இருந்திருக்கலாம் இல்ல என்று சொன்னவன் உடனே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். இல்லை இல்லை, அவ வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. எனக்கு அதுதான் முக்கியம் என்று சொல்லி கொண்டவனுக்கு ரிதன்யாவின் மேல் வெறுப்பு பன்மடங்காக பெருகி இருந்தது. இரண்டு தினங்களாக நிகழ்ந்தவை அனைத்தையும் எண்ணி பார்த்தான். அன்று அஸ்வின் சாப்பிட்டு விட்டு அறைக்குள் சென்ற பின் கோபி வெளியில் வந்தான். அவன் சாப்பிட ஆரம்பித்து சிறிது நேரம் கழித்து அவசரமாக எழுந்து வெளியில் வந்தான் அஸ்வின். கோபி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க வேகமாக அவன் அவன் அருகில் சென்று நின்றான். கோபி அவனை அப்பொழுது எதிர்பார்க்கவில்லை என்பது அவன் முக பாவத்திலிருந்து புகந்து புரிந்து கொண்டான். மாமா, இப்போ என்ன? எதுக்கு என் மேல இவ்வளவு கோபம்? அவனிடம் பதில் இல்லை. சரி, நான் பண்ணது பேசினது எல்லாம் தப்புதான். போதுமா? அவகிட்ட சாரி கேட்கிறேன். வேற என்ன பண்ணணும்? அப்போதும் அவன் அமைதியாகவே இருந்தான். வேணும்னா உங்க பொண்டாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவா என்றான் குரலை உயர்த்தி. சட்டென்று எழுந்த கோபி அந் தன் உணவு தட்டை விசிறி எறிந்துவிட்டு வேகமாக அறைக்குள் சென்று விட்டான். அதனை எதிர்பார்க்காத அஸ்வின் அதிர்ச்சியோடு அப்படியே நின்று விட்டான். ஏன் ஆச்சு இப்படி பண்ற? கோபமாக கேட்டாள் ரிதன்யா. அவன் அவளை முறைக்க அவளோ கண்டுகொள்ளாமல் மேலும் கூறினாள். அதுதான் தெரியுதில்ல, உன் கூட பேச பிடிக்காம தான் அவர் உன் முன்னாடி வராம இருக்காருன்னு. அப்புறமும் ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ற? பாரு, உன்னால சாப்பிடாம கூட போயிட்டாரு.
போதும் ரிதி, போதும். எதுக்கு இப்படி நடிக்கிற? உன் மனசுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு எனக்கு புரியுது. என்னையும் மாமாவையும் பிரிக்க நினைச்ச, பிரிச்சுட்டல்ல, வேற என்ன வேணும்? அன்னைக்கு மாமா சொன்னாரு, ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச கதைன்னு. அது கரெக்டு தான். ஆனா அந்த ஒட்டகம் நான் இல்லை, நீ. கோபமாக சொன்னவன் அங்கிருந்த நாற்காலியை கோபமாக எத்தி விட்டு விட்டு சென்றான். எதுக்கு இப்போ எல்லா பழியையும் என் மேல போடுற? விடாமல் அவள் கேட்ட கேள்வியில் இன்னும் கோபம் கொண்டவன் மீண்டும் அவளிடம் வந்தான். சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு குடும்பத்துல வாழ்ந்திருந்தா தானே எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சிருக்கும். உனக்கு மாமா முழுசா வேணும்னா அவரோட பாசத்தை எனக்கு பங்கு போட்டு தர விருப்பம் இல்லைன்னா அதுக்கு இப்படிதான் பண்ணணுமா? நீ நேர்மையானவளா இருந்திருந்தா என்கிட்ட நேரா வந்து அதை சொல்லியிருக்கலாம். நானே டீசெண்டா விலகி போயிருப்பேன். அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி கேம் ஆடுற? உன்னை போய் என் மனசுல எந்த இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா? என் அஞ்சலி அக்காவுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. அவ என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சா, நீ மாமாவை பிரிச்சிட்ட, அவ்வளவுதான். ஆனா நீ இதை செஞ்சதுக்கு பேசாம என்னை கொன்னு இருக்கலாம் சொல்லிவிட்டு வேகமாக வீட்டை விட்டு வெளியில் சென்று விட்டான் அஸ்வின். மறுநாள் அலுவலகத்திலும் இயல்பாக இருக்க முடியாமல் இறுக்கமாகவே இருந்தான். வேலையிலும் அதிகம் கவனம் செலுத்த முடியாமல் தவித்தான். என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கையில் கபிலனிடம் ஒப்படைத்த ஒரு வேலையில் தவறு இருந்தது. அவனை அழைக்க அவனோ அழைப்பை ஏற்கவில்லை. கோபத்தை எல்லாம் அவனிடம் காட்டும் பொருட்டு அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தான். கபிலனை தேடிச் செல்ல அவன் கேபின் கேபினில் அவன் போன் அனாதையாக கிடந்தது. அவன் அங்கே இல்லை. இங்கே என்று பார்த்து கொண்டே சென்றவன் ஓரிடத்தில் அவனும் இந்தரும் நின்று பேசிக்கொண்டிருப்பது தெரிந்தது. வேகமாக அவர்களை நெருங்கினான். நிஜமாதான் சொல்றியா? ஏண்டா எத்தனை தடவை சொல்றது? எனக்கு தெரியாது. உண்மையை சொல்லு. நீயும் அஸ்வினும் க்ளோஸ் தானே, அதனால தான் கேட்குறேன். ரிதிக்கும் அஸ்வினுக்கும் என்ன பிரச்சனை? டேய், நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட பதில் இதுதான். அதனால நீ கேள்வி கேட்கறத விட்டுட்டு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ ஏன் இப்படி கேட்குற? உனக்கு ஏன் இப்படி சந்தேகம் வந்துச்சு? ஒன்றும் இல்லடா, சென்னையில் மீட்டிங் ஒன் வீக் இருக்கு இல்லை? ஆமாம், அதுக்கு ஃபர்ஸ்ட் சேஷு சார் அஸ்வினை தான் ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஆனால் அவன் தான் போகலைன்னு சொல்லிட்டானே. அது எனக்கு தெரியும். சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை, நேற்று ரிதி யாமினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, அஸ்வின் இந்த மீட்டிங்காக சென்னைக்கு போவான், ஒரு வாரம் அவன் இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை தான் அதை நான் கேட்டேன், அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன். என்னடா சொல்கிற? அவ அப்படியா சொன்னா? ஆமா என்று ஏதோ சொல்ல தொடங்கியவன் சட்டென்று நிறுத்தினான். என்ன ஆச்சுடா என்றான் கபிலன். இந்தர் அவன் பின்னே நின்றிருந்த அஸ்வினை ஜாடையால் காட்டினான். அவனை கண்டு திகைத்தான் கபிலன். டேய் அச்சு, எப்போ வந்த? அவனோ இருண்ட முகத்தோடு அப்படியே நின்றிருந்தான். இருவரும் கபில் இந்தரும் கபிலனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்தர், நீ சொல்றது உண்மையா? ரிதி அப்படிதான் சொன்னாளா என்றான் கடுமையான குரலில். ஆமாம் என்பதை போல் தலையசைத்தான் இந்தர். அவ யாமினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் காதால கேட்டேன்.
வேகமாக அவ்விடம் விட்டு நகர்ந்து தன் அறைக்கு சென்று கோபமாக கதவை மூடிக்கொண்டான் அஸ்வின். இருவரும் அவன் பின்னாலேயே ஓடி வந்தார்கள். உள்ளே நுழைந்த கபிலன், என்னடா இதெல்லாம், உனக்கும் அவளுக்கும் என்ன பிரச்சனை என்றான். சுழல் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்த கண்கள் மூடி அமர்ந்திருந்தவன், எனக்கும் அந்த இழவு தாண்டா தெரியல என்றான் கோபமாக. இப்படி சொன்னா எப்படிடா, எந்த பிரச்சனையும் இல்லாம ஏன் இப்படியெல்லாம் பேச போறா? இருவரும் பேசிக்கொண்டே இருக்க இந்தர் அமைதியாக இருந்தான். என்ன ஆச்சு, நீ ஏன் அமைதியா இருக்க என்று கேட்டான் கபிலன். அஸ்வின், நீ கோச்சுக்கலன்னா நான் ஒன்று சொல்லவா? என்ன என்பதை போல் பார்த்தான். அவளுக்கு அங்க நீ வீட்டில் இருக்கிறது டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி தோணுது போல. அவங்க ப்ரைவேசியை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஃபீல் பண்றாளோ என்னவோ. நான் எதுவுமே பண்றது இல்லடா என்றான் அவசரமாக. அதற்குள் கபிலன், டே இந்தர், என்னடா பேசுற? அவன் அங்க டிஸ்டர்பன்ஸா? அப்போ இத்தனை வருஷமா மாமாவுக்கு முடியாம தட்டி போன வரனுக்கும் ரிதன்யாவுக்கும் என்னடா வித்தியாசம் என்றான் கோபமாக. அப்படியெல்லாம் இல்லடா என்றான் அஸ்வின். அப்போ அவ இப்படி பேசுறதுக்கெல்லாம் என்னடா அர்த்தம்? நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ சரியில்லை, என்னன்னு எங்ககிட்ட சொல்லுடா. ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா? அதனால தான் உன்னை அவாய்ட் பண்றாளா? நிகழ்ந்தவைகளை சுருக்கமாக கூறினான் அஸ்வின். ரிதி இப்படி மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தோம் தெரியுமா? அப்படி இல்லை அஸ்வின், கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன வேணும்னாலும் பிளான் பண்ணலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படியே தான் நடக்கும்னு சொல்ல முடியாதே. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். அதை அவ ஃபீல் பண்ணுறாளோ என்னவோ. அந்த விஷயத்தை அவ நேரடியாக என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. சரி, நேராக சொல்லியிருந்தா நீ ஓகேன்னு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து வீட்டில இருந்து கிளம்பி இருப்ப. ஆனால் மாமா உன்னை விடுவாரா என்று கேட்டான் இந்தர். அதுக்காக இப்படியா? ச்சே, என்னடா இவ இப்படி இருக்கா என்றான் கபிலன். சரி விடு, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. எதுக்கு அவங்க நிம்மதியையும் கெடுத்துட்டு நீயும் நிம்மதியை தொலைச்சிக்கிற? பேசாம வீட்டை விட்டு வெளியே வந்துடு. அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்தான் அஸ்வின். என்னடா சொல்ற? ஏன் அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு மேல உன்னோட சுயமரியாதையை விட்டுட்டு அங்க இருக்கணும்னு என்ன இருக்கு? ஏதோ மாமா உனக்காக ஒரு வார்த்தை பேசியிருந்தாலும் பரவாயில்ல. சிறிது நேரம் கபிலனும் இந்தரும் அவனிடம் பேசினர். நாங்க சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிட்டோம், இனி முடிவெடுக்க வேண்டியது நீதான். அவர்கள் சென்றுவிட அதன் பிறகு நீண்ட நேரம் பல கோணங்களிலும் யோசித்து வீட்டை விட்டு செல்வதை தவிர வேறு வழி இல்லை என்பதை உணர்ந்தான் அஸ்வின். ஆனால் இதனை கோபியிடம் சொல்லும்போது அவன் தடுத்தால் எப்படி சமாளிப்பது என்று யோசித்தான். அவனை சரிக்கட்ட என்னென்ன பேச வேண்டும் என்று தனக்குள் தயார்படுத்தி கொண்டு அவனிடம் கூற, கோபியோ அவன் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு ஒரு சிறு எதிர்ப்பை கூட காட்டவில்லை. அதில் ரிதன்யாவின் மேல் அவனுடைய கோபம் இன்னும் கூடியது. அதனாலேயே கோபியிடம் கோபமாக பேசினான்.
இருள் விலகி எங்கும் கதிரவன் தன் முகத்தை காட்டாத அந்த காலை வேளையில் அஸ்வின் வீட்டை விட்டு வெளியேறியிருந்தான். அவன் பூட்டிக் கொண்டு சென்ற ஓசை கேட்டதும் மெதுவாக எழுந்து அறையை விட்டு வெளியில் வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டான் கோபி. சிறிது நேரத்தில் ரிதன்யா வெளியே வந்தாள். மாமா, என்ன ஆச்சு? ஏன் இந்நேரத்துக்கு இங்கே உட்காந்துருக்கீங்க என்று கேட்டாள். எதுக்காக அச்சுவை பிளான் பண்ணி வீட்டை விட்டு அனுப்புன? அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள். மாமா என்றாள் இறங்கிய குரலில். விரக்தியான புன்னகை ஒன்றை சிந்தினான். இது நடக்கணும்னு தானே ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த. நீ ஆசைப்பட்ட, நான் அதை செஞ்சிட்டேன், அவ்வளவுதான். ஏன்னா நீ எவ்வளவுதான் அவன்கிட்ட வெறுப்ப காட்டினாலும் அவன் வீட்டை விட்டு போக மாட்டான். நான் அவனை வெறுத்தால் ஒழிய அது நடக்காது. அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணேன். அதை கேட்டு அவள் கண்கள் கலங்கின. மாமா, நிஜமா தான் சொல்றீங்களா? அப்போ நீங்க அச்சுவை வெறுக்கல இல்ல? அவன் மேல உங்களுக்கு கோபம் இல்லதானே? சிறு பிள்ளை போல் அவள் கேட்ட குரலில் சந்தோஷம் எதிரொலித்தது. இல்லை என்பதை போல் தலையசைத்தான் கோபி. வேகமாக அவனிடம் ஓடியவள் அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவன் முகம் முழுவதும் முத்தமிட்டாள். Thanks மாமா, ரொம்ப thanks. நீங்க எங்க அவனை வெறுத்துடுவீங்களோன்னு எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா? விடாமல் முத்தமிட்டு கொண்டிருந்தவளை தன் கேள்வியால் நிறுத்தினான் கோபி. நீ ஒன்று நீ இன்னும் எனக்கு பதில் சொல்லல ரிதி, எதுக்கு இதெல்லாம் பண்ண? அவனிடம் இருந்து விலகி அவன் முகத்தை பார்த்தாள் ரிதன்யா. வேதனையோடு அவளை பார்த்து கேட்டான் கோபி. ஸ்ருதிக்காகவா? அதை கேட்டதும் ரிதன்யாவின் விழிகளிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகி ஓடியது. அவன் கேட்டதுதான் சரி என்பதை போல் வெடித்து அழுதவள் அவன் மார்பில் புதைந்து கொண்டாள். ஸ்ருதி யார்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.